திருச்சிற்றம்பலம் தென்னாருடைய சிவனையைப் போற்றி எண்ணாட்டவருக்கும் இறைவா போற்றி அனைவருக்கும் வணக்கம் நாம் இன்னைக்கு சனி பகவானுடைய பயிற்சி பலன்களை பற்றி தான் பார்க்க போகிறோம் மார்ச் மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து பத்தொன்பதாம் தேதி இரவு ஒன்பது நாற்பத்தி நாலுக்கு சனி பகவான் சனிக்கிழமை உத்திரட்டாதி நட்சத்திர நாட்களில் மீனராசிக்கு பயிற்சியாகிறார் அதாவது கும்பத்திலிருந்து மீனத்துக்கு பயிற்சியாகி வருகிறார் ராகுவோட சேரப்போகிறார் சனி பகவான் ரெண்டரை வருஷத்துக்கு ஒரு தடவை மாறுவார் ஒரு சிலருக்கு திருக்கணிதம் நல்லா பேசுது ஒரு சிலருக்கு வாக்கியம் அருமையாக பேசுது இது திருக்கணித முறைப்படி மாறக்கூடிய சனி பகவானுடைய பயிற்சி இப்போ சனி பகவான் ஆறு ராசியை பிடிக்கிறார் என்னென்ன ஆறு ராசி பிடிக்கிறாருன்னு பாருங்க மேஷம் சிம்மம் கன்னி தனுசு கும்பம் மீனத்தை பிடிக்கிறார் விடக்கூடிய ராசிகள் ரிஷபம் மிதுனம் கடகம் துலாம் விருச்சகம் மகரம் இந்த ஆறு ராசியை விடுவிக்கப் போகிறார் இது எல்லாத்துக்குமே பொருந்தும் இந்த ஆறு ராசிக்காரர்களுக்கு மட்டும் பொருந்தாது உங்கள் ஜாதகத்தில் ஜாதக கட்டத்தை எடுத்து வச்சுக்கோங்க எடுத்து வச்சுட்டு இந்த நான் ஸ்டார் போட்டிருக்கக்கூடிய ஆறு கட்டங்களில் எந்த கிரகம் இருக்குதுன்னு நோட் பண்ணி வச்சுக்கோங்க அது இந்த பிறவியில் உங்களுக்கு என்ன கொடுக்க வந்திருக்கிறதோ என்ன கொடுக்க வேண்டாம் அப்படின்னு இந்த பிறவியில் இருக்கோ அது எல்லாமே சனி பகவானுக்குள்ளே ஆக போகிறார் அப்போது ஒரு கல் இருக்குன்னா அந்த கல்லை உளியை வச்சு உடச்சு அதற்கப்புற தான் சிலையாக்கி நம்ம வழிபடுறோம் அதே போலதான் இந்த ஆறு ராசிக்குள்ளே இருக்கக்கூடிய கட்டத்தில் இருக்கக்கூடிய கிரகத்தை அந்த அழுக்கை சனி பகவான் வெளியேற்றி நமக்கு நல்லது கொடுக்க போகிறார் சனி பகவான் கெடுத்து கொடுக்கக்கூடியவர் அப்படிங்கிற உண்மை உண்டு கெடுத்து தான் மறுபடி கொடுப்பார் எல்லாத்தையுமே நல்லது கெட்டது எல்லாமே அந்த மாதிரி தான் கொண்டு போவார் அப்போ அவர் கொடுக்கக்கூடியது நம்மளுடைய வாழ்க்கையில் நிரந்தரமாக இருக்கும் சொத்துக்களாக இருந்தாலும் சரி சொந்த பந்தங்களாக இருந்தாலும் சரி எந்த விஷயமாக இருந்தாலும் உயிர் உள்ளது உயிரற்றது எதை கொடுத்தாலும் கெடுத்து கொடுப்பார் அது நிரந்தரமாக இருக்கும் சனி கொடுக்க யார் தடுப்பார் அதே போல சனி கெடுக்க யார் கொடுப்பார் அப்படிங்கிறது இந்த வசனம் கண்டிப்பாக பொருந்தும் அப்படிங்கிறத நான் நம்புறேன் இப்போ ஒவ்வொரு ராசிக்கும் சனி பகவான் என்ன பண்ண போறார் அப்படிங்கிறத நம்ம முழுமையாக பார்க்கலாம் அந்த கட்டத்துக்குள்ள இருக்கக்கூடிய கிரகங்களையே நான் உங்களுக்கு தனிப்பட்ட முறையில் உங்கள் ஜாதகத்தை வச்சு அனலைஸ் பண்ணும் பொழுது தெளிவாக புரியும் அதையும் நீங்கள் பார்த்துக்கோங்க துளாராசிக்குண்டான சனி பயிற்சி பார்க்கலாம் ராசிக்கு பார்த்துட்டீங்கன்னா ராசிக்கு ஆறாம் இடத்துக்கு சனி பகவான் வருகிறார் அங்கே ராகு ஓட இருக்கிறார் அப்போ எதிரிகளை ஜெயிக்கக்கூடிய அமைப்பு ஃபர்ஸ்ட் கிடைக்கும் எப்பேற்பட்ட எதிரியா இருந்தாலும் ஜெயித்து மேலே வரக்கூடிய ஒரு அமைப்பை ஏற்படுத்தி கொடுப்பார் துளாராசியா இருந்தாலும் இளரை சனி வந்து ஒன்றும் பண்ணாது அர்த்தாஷ்டம சனியெல்லாம் ஒன்றும் பண்ணாது துளாராசிக்குலாம் சொல்லுவாங்க அப்படிலாம் கிடையாது எல்லாருக்கும் பாரபட்சம் இல்லாமல் நம்ம செய்யக்கூடிய நல்லது கெட்டது எல்லாத்தையும் கொடுக்கக்கூடியவர் தான் சனி பகவான் அதனால இப்போ இந்த காலகட்டங்களில் துளாராசிக்கு ஆறாம் இடத்தில் சனி நிச்சயமாக ரோக சனின்னு சொல்லுவோம் ஆனா இருப்பினும் கொஞ்சம் உடல் நிலையில நோய் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் கடன் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் ஏதாவது வம்பு வழக்குகள் வர்றது இதெல்லாம் ஏற்படுத்தி கொடுப்பார் எவ்வளோ வந்தாலும் அதை எதிர்த்து போராடி ஜெயித்து உங்களுக்கு பெயர் புகழை கொடுக்கக்கூடிய ஒரு தான் இந்த பயிற்சி அமையும் இருக்கணும் சனி பகவான் உங்கள் ராசிக்கு பார்த்துட்டிங்கன்னா நாலு மற்றும் ஐந்தாம் அதிபதி ஆறாம் வீட்டில் இருக்கும் பொழுது வீடு கட்டுறதுக்காக ஏதாவது லோன் வாங்கக்கூடிய ஒரு அமைப்பு அதே போல் வண்டி வாகனங்கள் வாங்கிறதுக்கு முன்னாடி கடன் சார்ந்த விஷயங்கள் ஏற்படுறது உங்களுடைய தாயினுடைய ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனமாக இருப்பது உங்களுடைய ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனமாக இருப்பது குழந்தைகளுடைய ஏன்னா அஞ்சாம் அதிபதி ஆறில் மறைகிறார் அப்போ அஞ்சு கூடியவர் ஆறில் மறையும் பொழுது குழந்தைகளுடைய ஏதாவது ஒரு விஷயத்தில் கவனமாக இருங்க குழந்தைகள் என்ன பண்ணுறாங்க அப்படிங்கிறத கொஞ்சம் தெளிவாக பார்த்துக்கோங்க அல்லது குலதெய்வ கோயிலுக்கு போக முடியாமல் ஏதாவது ஒரு தடைகள் வர்றது இதெல்லாம் கொடுக்கும் ஆனால் எது வந்தாலும் அதை எதிர்த்து போராடி ஜெயிச்சு வந்துருவீங்க உங்க கட்ட உங்க பக்கம்தான் கேஸாக இருந்தாலும் சரி நல்ல பலனாக இருந்தாலும் சரி உங்க பக்கம்தான் போகுது எல்லாமே சோ அதெல்லாம் துளாராசிக்காரர்கள் தைரியமாக இருக்கலாம் பயப்பட வேண்டிய அவசியங்கள் கிடையாது இப்போ இந்த ஸ்டார் போட்டிருக்கக்கூடிய ஆறு கட்டங்கள்ல உங்களுக்கு என்ன கிரகங்கள் இருக்குது அப்படிங்கிறத ஃபர்ஸ்ட் பார்க்கலாம் இப்போ உங்க ராசிக்கு இந்த ஸ்டார் போட்டிருக்கக்கூடிய கட்டத்தில் சுக்கரன் இருந்தாருன்னு வச்சுக்கோங்களேன் அப்போ கொஞ்சம் கவனமாக இருங்க யாரையும் நம்பாதீங்க இந்த காலகட்டங்களில் பண வரவு பணம் இழப்புகள் இதெல்லாமே ஏற்படுத்தி கொடுப்பார் பெயர் புகழ் கொஞ்சம் கெடுறதுக்கு உண்டான வாய்ப்புகள் உண்டு ஆண்களாக இருந்தால் பெண்கள் ரீதியாகவும் பெண்களாக இருந்தால் ஆண்கள் ரீதியாகவும் ஒரு கெட்ட பெயரையும் ஒரு அவமானத்தையும் நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுக்கும் உயிர் சொத்துக்கள் மூலமாகவும் ஒரு பிரச்சனைகள் ஏற்படுத்தி கொடுக்கும் ஒரு இடம் விட்டு ஒரு இடம் மாற வேண்டிய ஒரு சூழ்நிலைகள் இதெல்லாமே கொடுப்பார் அடுத்தது பாருங்கள் இந்த ஆறு ராசி கட்டத்தில் செவ்வாய் இருக்காருன்னு வச்சுக்கோங்களேன் செவ்வாய் உங்களுக்கு ரெண்டு மற்றும் ஏழாம் அதிபதி அப்போ என்ன செய்வார் அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா இயற்கையாகவே இந்த துளாராசிக்காரர்களுக்கு இரண்டாம் மதி விதிப்பை இந்த ஆறு கட்டத்தில் இருந்துச்சுன்னா பணம் கொடுக்கல் வாங்கல் துளாராசிக்காரர்களுக்கு முற்றிலும் ஆகாது அப்போ இப்படி இருக்கக்கூடிய காலகட்டங்களில் இன்னும் கொஞ்சம் இருங்க ஜாமீன் கையெழுத்து போடாமல் இருக்கிறது பணம் கொடுக்கல் வாங்கல் பிரச்சனைகள் வர்றது பேச்சால் நிறைய பிரச்சனைகளை சந்திப்பது அதன் மூலமாக குடும்பத்தில் சின்ன சின்ன சண்டை சச்சரவு பிரச்சனைகள் திருமணம் தாமதமாகிறது அல்லது திருமண வரன் வந்தால் அது வந்து உங்களுக்கு எதிர்பார்த்தபடி இல்லை நீங்கள் எதிர்பார்த்த வாழ்க்கை அமையல கணவன் மனைவிக்குள்ளே கொஞ்சம் கருத்து வேறுபாடுகள் பார்ட்னர் கூட தொழில் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா அதில் கொஞ்சம் கருத்து வேறுபாடுகள் இதெல்லாமே நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுப்பார் குரு பாருங்க ராசி ராசிக்கிட்டத்துக்குள்ளே இருந்தால் கண்டிப்பாக உங்களுக்கு கடன் சார்ந்த பிரச்சனைகளை அதிகப்படுத்தி கொடுப்பார் உங்கள் தைரியத்தை குறைத்து கொடுப்பார் உங்கள் கூட பிறந்தவங்களுக்கு கூட ஒரு வம்பு வழக்குகள் பிரச்சனைகள் அல்லது உங்கள் கூட பிறந்தவங்களுக்கு உங்களுக்கு ஏதாவது ஒரு தேவையில்லாத ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் குறைவாக இருக்கிறது அல்லது அவர்களுக்கு ஏதாவது அவருடைய வாழ்க்கையில் ஏதாவது பிரச்சனைகள் நடப்புது இது எல்லாமே உங்கள் ஜாதகத்திலேயே நாம் பார்த்துக்கலாம் அதே போல் பாருங்கள் உங்கள் காரியங்கள் கொஞ்சம் லேட்டாகும் கொஞ்சம் தடைபட்டு தடைபட்டு நடக்கிறது ரொம்ப அலைச்சல் ரொம்ப பயணங்கள் இதெல்லாம் ஏற்படுத்தி கொடுப்பார் ஆறாம் இடம் அப்படிங்கிறது பார்த்துட்டிங்கன்னா வேலை ஆட்கள்னால பிரச்சனைகள் வரும் சரியா வேலை அமையாது அல்லது வேலை ஆட்கள்னால பிரச்சனை அல்லது வேலையில தொந்தரவுகள் மன உளைச்சல்கள் இதெல்லாமே ஏற்படுத்தி கொடுப்பார் அதுல கொஞ்சம் கவனமா இருக்கணும் குரு இந்த ஆறு ராசி கட்டத்துல இருந்தால் அடுத்தது புதன் இந்த புதன் பாருங்க உங்களுக்கு ஒன்பது மற்றும் பன்னிரெண்டாம் அதிபதி புதனை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா உயர்கல்வியை கொடுக்கக்கூடியவர் உங்களுக்கு புதன் தான் அப்போ புதன் என்ன செய்வார் அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த ஆறு கட்டத்துல இருந்தா கொஞ்சம் படிப்பை மந்தப்படுத்துவார் தந்தையினுடைய தந்தையினுடைய ஆயிலேயோ அல்லது தந்தையினுடைய ஆரோக்கியத்திலயோ ஏதாவது ஒரு பிரச்சனைகளை கொடுப்பார் அல்லது அவர்களுக்கும் உங்களுக்கும் ஏதாவது ஒரு கருத்து வேறுபாடுகளோ பூர்வீக சொத்து பிரச்சனைகளோ இதெல்லாம் ஏற்படுத்தி கொடுப்பார் குரு மூலமாக நல்ல குரு தேடிட்டு இருக்கிறீங்க குரு கிடைக்கல இரண்டாம் திருமணத்துக்கு உண்டான வாய்ப்புகளை தடைப்படுத்துறது இதெல்லாமே ஏற்படுத்தி கொடுப்பார் அப்ப கொஞ்சம் விரயங்கள் அதனால பண செலவு பண்றது பயணங்கள்னால கொஞ்சம் அலைச்சல் நிம்மதி குறைவா இருக்கிறது கணவன் மனைவிக்குள்ள இருக்கக்கூடிய கருத்து வேறுபாடுகள் கொஞ்சம் அதிகமாகிறது ஏன்னா பனிரெண்டாம் இடங்கிறது கணவன் மனைவி மனைவியினுடைய அந்யூன்யத்தை சொல்லக்கூடிய ஒரு இடம் அப்போ அந்த அதுவே உங்களுக்கு புதனாகி இந்த ராசி கட்டத்துக்குள்ளே இருக்கும் பொழுது கொஞ்சம் அந்யுனியங்கள் குறையிறது இது எல்லாமே கொடுப்பார் அடுத்தது சூரிய பகவான் இந்த சூரிய பகவானை பொறுத்த வரைக்கும் பார்த்துட்டிங்கன்னா இந்த ஆறு ராசி கட்டத்துல இருந்தால் லாபத்தை கொஞ்சம் குறைச்சிருவார் எதிர்பார்த்த லாபம் கிடைக்காது அல்லது பெரிய லாபம் வரதுக்கு உண்டான எஃபர்ட் போட்டு அதில் ஏதாவது ஒரு தடை தாமதங்களாகி பண விரயத்தை கொடுக்கறது எல்லாமே பண்ணுவார் இந்த பதினொன்றாம் இடங்கிறது தேவையில்லாத தொடர்புகளை கொடுக்கக்கூடிய ஒரு தொடர்பு அதாவது தன் மனையை விட்டு பிறர் மனையை தேடக்கூடியது எல்லாமே இந்த பதினொன்றுக்கு போயிடு அப்போ அது மாதிரி ஏதாவது தொடர்புகள் இருந்தாலும் சனி அந்த இடத்த பார்க்கும்போது நிச்சயமாக அது சார்ந்த பிரச்சனைகளையும் உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுப்பார் ஸோ பெருசாக லாபத்தை எதிர்பார்க்காதீங்க சூரியன் இந்த ஆறு ராசி கிட்டத்தில் இருந்தால் பெருசாக அதாவது பெரிய மீனை போட்டு சின்ன மீனை போட்டு பெரிய மீனை பிடிக்கிற இந்த மாதிரிலாம் சொல்லுவோம் இல்லையா அதில் மாதிரி போய் இறங்கிடாதீங்க நார்மலாக வரது இப்போ உங்களுக்கு வந்துக்கிட்டே இருக்கும் அதில் எந்த பாதிப்பும் கிடையாது இதை விட பெருசாக யாராவது கொடுக்குறாங்க பெரிய பணம் வந்து நான் கொடுக்கலான் இருக்காங்க நான் அந்த பிஸ்னஸ் பண்ணுறேன் வேறு இடத்துக்கு போகிறேன் இதெல்லாமே வந்து சூரியன் உள்ள லாக்காக இருந்தால் செய்யாமல் இருக்கிறது ரொம்ப சிறப்பான ஒரு அமைப்பாக இருக்கும் விவசாயம் சார்ந்த தொழில் இருக்கக்கூடியவர்களுக்கு விளைச்சல் ஓரளவுக்கு நல்லா இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு ஓரளவுக்கு கடன் வாங்குனாலும் அதை கட்டக்கூடிய அமைப்பையும் கொடுத்துருவார் அதே போல் கொஞ்சம் விளைச்சல் சார்ந்த விஷயத்தில் உங்களுக்கு கொஞ்சம் லாபம் வரதுக்கு வாய்ப்பும் உண்டு அரசியல் சார்ந்த துறையில் இருக்கக்கூடியவர்களுக்கு மக்கள் கூட்டம் அதிகரிக்கும் திடீர் வளர்ச்சி திடீர் வருமானம் திடீர் அதிர்ஷ்டங்கள் எல்லாமே ஏற்படுத்தி கொடுப்பார் மாணவர்களுக்கு ஓரளவுக்கு மார்க் எல்லாமே கொஞ்சம் ஸ்கோர் பண்ணக்கூடிய ஒரு அமைப்பு இதெல்லாமே நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுப்பார் மந்த நிலையிலிருந்து விலகி ஓரளவுக்கு நல்ல பலன் கிடைக்கும் கலைத்துறையில் கலை சார்ந்த துறையில் இருக்கக்கூடியவர்கள் எல்லாருக்குமே பார்த்துட்டிங்கன்னா மக்கள் கூட்டங்கள் அதிகரிக்கிறது நல்ல பட வாய்ப்புகள் நல்ல ஒரு இடத்துல போய் ப்ரோக்ராம் பண்ணி செலக்ட் ஆகுறது இதில் ஏதாவது ஒரு நல்ல பெயர் புகழ் கிடைக்கிறது இதெல்லாமே நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுப்பார் விளையாட்டு துறையில் இருக்கக்கூடியவர்களுக்கு நிச்சயமாக பெரிய கிரேடோ பெரிய லெவலில் சாதிக்கக்கூடிய ஒரு அமைப்போ நிச்சயமாக உண்டு அதில் மாற்றமே கிடையாது பெயர் எப்படியும் உங்களுக்கு தெரியும் நல்ல லெவலில் உங்கள் தசா தசாவுதி நல்லா இருந்தது பெரிய பெயர் கிடைக்கிறதுக்கு உண்டானது நிறைய அவார்ட்ஸ் வாங்கிறதுக்கு உண்டான அமைப்பு பெரிய பெரிய இடத்துல போய் மதிப்பு மரியாதையோடு வாழக்கூடிய ஒரு அமைப்பு அமைப்பு நல்ல சம்பளம் சேலரி இதெல்லாமே கிடைக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பு இந்த துளாராசிக்காரர்களுக்கு இந்த சனி பயிற்சி மூலமாக கிடைக்கும் அப்படிங்கிறத நம்ம எடுத்துக்கலாம் இப்போ இது எல்லாமே ஒரு பொது பலன் தான் உங்க ஜாதகத்துல தசா புத்தி படி நான் சொல்லக்கூடிய கருத்துக்கள் சிறிது மாறுபடலாம் நன்றி மீண்டும் நல்ல பதிவுல சந்திக்கலாம் திருச்சிற்றம்பலம் தில்லையம்பலம் ஸ்ரீ நரசிம்மர் திருடிகளை சரணம்